எத்தனையோ கவிதைகள் எனக்காக எழுதியிருக்கிறாய். உனக்காக நான் முதன் முதலாய் கவிதை எழுதுகிறேன். கற்பனை எதையும் இதில் கலக்கப் போவதில்லை. உவமைகளை உபயோகிக்கப் போவதில்லை. உன்னை பற்றிய உண்மைகளை அப்படியே எழுதப் போகிறேன். கற்பனைகள், பொய்கள், உவமைகள் இல்லா என் கவிதையில் பெரிதாய் அழகொன்றும் இருந்துவிடப் போவதில்லை. என்னை கவியாக்க பார்க்கும் என் காதல் கவிஞரே, என் மனதில் உள்ளவற்றையெல்லாம் தினமும் உன்னிடம் பேசி தீர்த்து விடுகிறேன். எழுத இப்போது என்ன இருக்கிறது? இருந்தும் எதையாவது எழுத முயல்கிறேன். இது கட்டுரை போல் தெரியலாம். நீ படித்தால் கவிதையாக கூட மாறலாம். என் உள்ளத்து உளறல்களை கொட்டப் போகிறேன். நீ படித்துவிட்டு சொல்வதில் தான் இருக்கிறது. நான் மீண்டும் கவிதை எழுதலாமா, இல்லை உன் காதலியாக மட்டும் இருந்து விடலாமா என்று.